தங்களின் படைப்புகள் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள்.
Sivagiri F M radio நண்பர்கள் அனைவருக்கும் இதன் அமைப்பாளர் கே முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ இது வந்துங்க வாட்ஸ்அப் குழுவில், எஃப்எம் ரேடியோவுடைய வாட்ஸ்அப் குழுவில் யாராவது புதுசாக சேரணும்னு நினச்சா தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி அறுபத்தி மூணு தொண்ணூற்றி மூணு நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பருக்குங்க வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புனா போதும், நாங்கள் லிங்க் அனுப்பிடுவோம், சேர்ந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஃப்எம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புனா போதுங்க. இப்போ இதில் வந்துங்க எஃப்எம் ரேடியோ அப்படிங்கிறது வந்துங்க ஒரு மாஸ் மீடியா, உங்களுக்கு தினந்தோறும் பல்கி பெருகிட்டு இருக்கிற நேயர்களை கொண்ட ஒரு அமைப்புங்க. அதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஏழு நாட்களுக்கு முன்னாடி தான் செய்திகளை வெளியிட முடியும். இன்றைக்கி ஒரு செய்தி வெளியிட்டோம்னா ஏழு நாள் ஆகும் அவங்க உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு. அப்போ ஏழு நாளைக்கு முன்னாடி நம்ம பதிவு செய்யப்படணும். இப்போ இதனுடைய பேர்லேயே ஒரு யூடியூப் சேனல் இருக்குங்க, எஃப்எம் சிவகிரி எஃப்எம் ரேடியோ அப்படிங்கிற பேரில் யூடியூப் சேனல் இருக்குது. அது நம்ம நிறுவனத்துடைய ஆவண காப்பகம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அதில் ஏதாவது செய்தி வெளியிடணும்னா இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகும், மினிமம் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு தான் வெளியிட முடியும். சரிங்க, இந்த ரெண்டினுடைய அமைப்பு இல்லாமல் நம்ம துரிதமாக ஒரு தந்தி கொடுக்குற மாதிரி உடனடியாக செய்தி போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இயங்கிட்டு இருக்கிறது தான் இந்த சிவகிரி எஃப்எம் ரேடியோ அப்படிங்கிற வாட்ஸ்அப் குழு. இப்போ இதுக்கு வந்துங்க என்ன மாதிரி என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே செய்திகளை நீங்கள் வந்து எங்கிருந்து வேணுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அப்போது எதை நீங்கள் இங்கே வெளியிட்டாலும் உங்களுடைய குரல் பதிவும் சேர்த்து வெளியிடணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விதிமுறை மட்டும்தான் இருக்குங்க. அப்போ எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அந்த செய்தியுடைய உண்மைத்தன்மையை தீர்க்கமாக அலசி ஆராய்ந்து உறுதியான தன்மையை செய்தியை முழுமையாக வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வை பிரதிபலிக்கும் விதமாக உங்களுடைய குரல் பதிவும் இணைத்து வெளியிடணும் அப்படிங்கிறத எங்களுடைய வேண்டுகோளுங்க. இப்போ அந்த மாதிரிலாம் இந்த விதிமுறையை யாரெல்லாம் ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு நம்ம அட்மின் கொடுத்துக்கிறோம், கொடுத்துக்கிட்டும் இருக்கிறோம், கொடுக்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காகத்தான் இந்த விதிமுறையை நம்ம வச்சுக்கிறோம். இப்போ இதனுடைய காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வேறு எங்கேயாவது இந்த செய்தியை எடுத்து நம்ம அப்படியே போட்டு போயிட்டோம்னா எங்கேயோ காற்றடிக்குது, எங்கேயோ மழை பெய்யுதுங்கிற மாதிரி ஆயிரும். அப்படி இல்லாமல் நம்ம குழுவில் இருக்கக்கூடிய பொறுப்பானவர்கள் மீன் மேலும் பொறுப்பானவர்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறங்கிற அடிப்படையில் நம்முடைய குரல் பதிவும் சேர்க்கணும் அப்படிங்கிறோம். உதாரணத்துக்கு இலவசமாக கல்வி கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நம்ம முதல்ல ஃபோன் பண்ணி கேட்டுக்கணுங்க, விசாரிக்கணும். இது வந்து உண்மை செய்தி வந்து உண்மைதானா, எப்படி அணுகணும், எத்தனை மணிக்கு வரணும், என்ன மாதிரியான அந்த மாதிரி என்னென்ன கிழமை வரணும், எப்போ லீவு, இந்த மாதிரி முழு தகவலையும் விசாரித்து விட்டு தயவு கூர்ந்து குரல் பதிவோடு சேர்த்து அதையும் போடுங்க. இது முழுக்க முழுக்க செய்தி வெளியிடுபவரை மட்டுமே சாரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அந்த அடிப்படையில் தான் நாம் உங்களுக்கு இந்த செய்தியை வெளியே வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். எதை எப்போது நீங்கள் வெளியிட்டாலும் தயவு கூர்ந்து, இப்போ காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு செய்தி வருது உங்களுக்கு கிடை உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அட நம்ம நம்ம ஒரு நல்லது பண்ணத்தானே போகிறோம் அப்படின்னு சொல்லி அதை தூக்கி இங்கே அப்படியே போடாமல் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, உண்மையிலேயே காணாமல் போயிட்டாரா, ரெண்டாவது அவர் கிடச்சிட்டாரா, கிடச்சி எவ்வளோ நாள் ஆச்சு, அந்த மாதிரிலாம் ஆகிட்டே இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா பழைய செய்தி இங்கே மீடியாவில் சுற்றிட்டே இருக்குது. மூணு வயசில் காணாமல் போன ஆளை வந்து இன்றைக்கி முப்பது வயசு ஆகி தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி சில நிலைமையும் நாம் வந்து ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தயவு கூர்ந்து ஃபார்வர்டிங் மெசேஜ் வந்து முழு தன்மையை அலசி ஆராய்ந்து நீங்கள் உங்களுடைய குரல் பதிவும் சேர்த்து இங்கே வெளியிடலாம். இந்த விதிமுறையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அனைவருக்கும் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் அட்மின் வழங்கப்படும். அட்மின்கள் மட்டுமே இங்கு செய்தியை வெளியிட முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்துக்கிறோம். தயவு கூர்ந்து இதற்கு முழு ஒத்துழைப்பை நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கு செய்தியை வெளியிடக்கூடிய நண்பர்கள் இந்த செய்தி வெளியிடுவதன் மூலமாக குழுவிற்கு ஏதேனும் நன்மை இருக்குமான்னு பார்க்கணுங்க. நமக்கு சொந்த விளம்பரத்துக்காகவோ அல்லது வந்து சொந்த நிறுவனத்துடைய இதுக்காகவோ நாம் இங்கே செயல்படுவதை முற்றிலுமாக தவிர்க்கணும். இந்த பொது சபையில் நம்மளை வந்து மக்கள் ஈஸியாக எடை போட்டுருவாங்க. நாம் எதுக்காக இதை போட்டோமோ அது பட்டவர்த்தனமாக தெரிஞ்சு போயிடும். அதை தயவு கூர்ந்து மைண்டில் வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க இந்த சேவையை சிறப்படை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு வர்த்தக விளம்பரம் இன்னும் பல விஷயங்களுக்கு உங்களுக்கு எஃப்எம் ரேடியோவும் நம்ம யூடியூப் சேனலும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதில் முழுமையாக நீங்கள் விளம்பரங்களை செய்து கொள்ளலாம். தயவு செய்து அனைவரும் இதனை சரியான கோணத்தில் புரிந்து கொண்டு நிர்வாகத்திற்கு முழு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிவகிரி எஃப்எம் ரேடியோவிற்காக அமைப்பாளர் கே முருகபூபதி. நன்றி, வணக்கம்.
தங்களின் படைப்புகள் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள்.